வணக்கம் நண்பர்களே, நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தினந்தோறும் உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நிறுவனங்களோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூணுமே எம்என்சி நிறுவனம் தான். மேனுஃபேக்சரிங் அண்ட் ஆட்டோமொபைல் செக்டரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக தெரியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய நிறுவனம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான். எந்த லொக்கேஷனில் இருக்குது பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரகடத்தில் தான் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோவில் எனி ட்ரேட் எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான ஃபுட்டு ஷிஃப்ட் டேத்தில் கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நியர்பை ஏரியா. அதுக்கப்புறம் அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அக்காமடேஷனும் கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா கீழே உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இரண்டாவது பார்க்கக்கூடிய ஒரு நிறுவனம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்டோமொபைல் செக்டர் தான். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூறு வேகன்சி இருக்குது. உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் eighth, tenth, twelfth, I T I, diploma, B E, any degree படிச்சிருக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு ஜென்ரல் ஷிஃப்ட், மேலுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பதிமூணாயிரம் வரைக்கும் கிடைக்கும். ப்ளஸ் ஓடி ஒர்க் பண்ணிங்கன்னா அதற்கான சேலரியும் உங்களுக்கு தனியாக கொடுத்துருவாங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு டூ டைம்ஸ் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்பு தான், அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கும் எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப் குரூப், சோஷியல் மீடியா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம Praba A to Z jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.